அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் சீனிராஜ் அவர்கள் தொம்பக்குளத்திலிருந்து. மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக ஓய்வு பெற்றவர், நல்லாசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர். கனவுப்பூவின் கற்பனை வாசம் தனி நூல் மற்றும் பல்வேறு தன்முனை கவிதைகள் துளிப்பா தொகுப்புகளில் பங்கேற்றவர். யூடியூபில் திரையிசை பாடல்கள் வெளியீடு செய்திருக்கிறார். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. தோளில் உரசும் துப்பட்டா பச்சை கொடியென நம்பட்டா, ஓரக்கண்ணால் பார்த்துட்டா காதல் கீதம் பாடட்டா. ஒரு நகைச்சுவை ததும்புற விதமாக ஒரு காதல் கவிதை கொடுத்திருக்கிறாரு. ஒரு பெண் வந்து தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசையை நேரடியாக வாய் வழியாக வார்த்தைகளாக சொல்லலைன்னா கூட தன்னோட செயல்களால் அவ நிரூபிச்சிட்டே இருப்பாள். நம்ம சொல்லுவோம்ல, சிக்னல் வந்துருச்சு அப்படின்னு. அது மாதிரி அந்த பொண்ணுடைய தோளில் உரசக்கூடிய அந்த துப்பட்டா அந்த பையனோட மேலே படுது. அதை வந்து பச்சை கொடின்னு எடுத்துக்கலாமா நம்பலாமா அப்படின்னு ஒரு ஐயத்தோடு இருக்கும் பொழுதே ஓரக்கண்ணால் வேற பார்த்துட்றாங்க. அப்புறம் சொல்லணுமா, வந்துருச்சு சிக்னல் வந்துருச்சுன்னு சொல்லி காதல் கீதம் பாடக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு காதல் கீதம் பாடட்டான்னு கேட்குற மாதிரி நிறைவு செஞ்சுருக்காங்க கவிதையை. கவிஞருக்கு வாழ்த்துகள், நன்றி.